Hi guys, welcome to Trending Focus. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது Keerthy Suresh. அதாங்க நம்ம ரசிகர்கள் ரொம்ப நாளாக கேட்டுக்கிட்டு இருந்தாங்க, இண்டிவிஜுவல் வீடியோ போடுங்க, இண்டிவிஜுவல் வீடியோ போடுங்கன்னு. அப்படி யாரை போடலாம் அப்படின்னு யோசிச்சு பார்க்கும்போது தான் நம்ம Keerthy Suresh மைண்டுக்கு வந்துச்சு. அட ஆமாங்க, காஜி மம்மியை பார்த்தா எப்படி இப்போ மூடு முட்டிக்கிட்டு வருதோ அதை விட சும்மா கீர்த்தியோட ஃபேஸை பார்த்தாலே மூடு முட்டிக்கிட்டு வருது. ஒரு காலத்தில் ஹோம்லியாக கலக்கிக்கிட்டு இருந்த நம்ம Keerthy Suresh இப்போலாம் கிராமரில் பட்டையை கிளப்ப ஆரம்பித்து ரொம்ப நாளாச்சு. அதுவும் ஃபங்க்ஷனுக்கு வரும்போது அப்பாவே அப்படி மூஞ்சியை வச்சுட்டு வர்ற நம்ம Keerthy Suresh சும்மா இல்லைங்க. அதுக்கடுத்து கையை தூக்கி அக்கில் காட்டுறதும் லைட்டாக குனிஞ்சு காயை காட்டுறதும் இப்படி ரசிகர்களை உசுப்பேற்றி விட்டுருது. மேக்கப்பே இல்லைனாலும் செல்லத்தோட உதட பார்த்தாலே போதுங்க, ஒரு நாளைக்கு சும்மா தம்பியை தாலாட்டு பாட வைப்போம் அப்படின்ற மாதிரி நம்ம செல்லக்குட்டி போஸ்ட் கொடுத்துருக்கு. நீங்களே பாருங்கள். Keerthy Suresh உதட மட்டுமா பார்க்க மூடாகுது, அட அந்த மூக்கை பார்த்தாலே மூடாகுதுங்க. நீங்களே பாருங்கள், செல்லத்தோட உதடு ஜெல்லி மிட்டாய் மாதிரி தானே இருக்குது. என்ன நான் சொல்கிறது? ஃபங்க்ஷனுக்கு போகும்போது வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருக்கிறதுல ரீசெண்டாக செல்லக்குட்டி கொடுத்த ஒரு ஆன்சரு செம்ம வைரலாக போச்சு, அதை பாருங்கள்.
யூனிஃபார்ம் போடும்போது எப்படி மேம் ஃபீல் பண்ணீங்க?
காப் மாதிரி ஃபீல் பண்ணேன்.
இதில் செல்லம் வாயை திறந்துருக்கிறத பார்த்தோன்னா எவ்வளோ பெரிய வாயிடா, காயை விட வாயே சூப்பராக இருக்கே அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பாங்க. அந்த மாதிரி இருந்துச்சு கீர்த்தி. ரீசெண்டாக ஃப்ரெண்டு கூட கொடுத்துருந்த இந்த போஸ்டில் அட அந்த ஜெல்லி மிட்டாய் மாதிரி இருக்க உதட பார்க்குறதா, கொழு கொழுன்னு இருக்க அந்த மேங்கோ தெரிகிற அந்த நெஞ்சு குழியை பார்க்குறதான்னு சொல்லி ரசிகர்கள் எட்டி பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. டாப்பாங்கல்ல ஒன்றும் தெரியலையே அப்படின்னு சொல்லி ஏங்கி போயிட்டாங்க நம்ம ரசிகர்கள். ரீசெண்டாக ஒரு ஃபங்க்ஷனுக்கு இந்த சேரீ கட்டிக்கிட்டு செல்லக்குட்டி வந்துருந்துச்சு. ஒரு ஃபங்க்ஷனுக்கு பேசும்போது சும்மா இல்லாமல் அப்படியே தொப்புள் பக்கத்தில் கையை கொண்டு போயிட்டு இறக்கி இறக்கி காட்டி ரசிகர்களை உசுப்பேற்றி விட்டுச்சு. கையை தூக்கி அக்கிலையும் காட்டி உசுப்பேற்றி விட்டுச்சு. அடுத்து இந்த காஸ்டியூமில் செல்லக்குட்டி பின்னாடி போய் ஒரு ஜம்பிங்கை போடுவாங்க. ஜம்பிங்கை போடும்போது ரெண்டு லட்டும் அப்படியே சும்மா மேலே இங்கேயும் செம்ம சேர்க்காது. இதை பார்த்தோன்னா இந்த மில்க் ஷேக் எனக்கு வேணும் அப்படின்னு அடம் பிடிச்ச ரசிகர்கள் ஏராளம். அதுக்கடுத்து மொட்டை மாடியில் சும்மா இல்லாமல் இப்படி எக்ஸசைஸ் பண்ணும்போது அவங்களோட கொழு கொழு அக்கில் கட்டி ரசிகர்களை உசுப்பேற்றி விட்டாங்க. அதுக்கடுத்து வர்ற இன்டர்வியூலையும் சும்மா இல்லாமல் கையை தூக்கி இந்த மாதிரி அக்கில் கட்டி ரசிகர்களுக்கு அட இந்த அக்கில் வாசனை நல்லா இருக்கே அப்படின்னு ஏங்க வச்சுட்டாங்க. அடுத்து இந்த மாதிரி ஒரு போஸ்ட் கொடுத்தோன்னே நம்ம ரசிகர்களுக்கு ஒன்று தெரிஞ்சிருச்சு, அட செல்லத்துக்கு முன்னாடி பின்னாடியை விட பின்னாடி ரொம்ப பெருசாக தான் இருக்குது பாருங்க. தமிழ் படங்களில் வர்ற பாட்டுகளில் இந்த மாதிரி சேரியை கட்டிக்கிட்டு ஃபுல்லாக கவர் பண்ணிட்டு ரசிகர்களை வெறுப்பேற்றுறது. அதே இது தெலுங்கு பக்கம் போனால் சும்மா இருக்கிறதுல செல்லக்குட்டி இந்த மாதிரி தொப்பையையும் அதுக்கடுத்து தன்னோட பறந்து விரிஞ்ச அந்த அக்களையும் காட்டி ரசிகர்களை உசுப்பேற்றி விடுறது. அட தமிழுக்கு ஒரு நியாயம், தெலுங்குக்கு ஒரு நியாயமானு சொல்லி ரசிகர்கள் நம்ம செல்லத்து மேலே செல்லமாக கோவமே பட்டாங்க. அடுத்து செம்ம வைரலான ஒரு ஃபோட்டோனா அது இதாங்க. அம்மா கூட பார்ட்டிக்கு போகும்போது செல்லக்குட்டி இந்த மாதிரி மேங்கோவை ரொம்பவே காட்டுற மாதிரி இறக்கி ஒரு ட்ரெஸ் போட்டிருந்தாங்க. இதை பார்த்தோன்னா நம்ம ரசிகர்கள் கிறங்கி போயிட்டாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டிஷர்ட் போட்டு ஃபுல்லாக கவர் பண்ணி செல்லக்குட்டி தன்னோட டிஷர்ட்டை டைட்டாக கீழே இறக்கும்போது அட மேங்கோ சூப் தெரியுது அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் ஏங்கி பார்த்துட்டு இருக்கும்போது அட நான் நல்லாவே காட்டுறேங்க அப்படின்னு சொல்லி சைடாக நின்று செம்மையாக தன்னோட மேங்கோ சைஸை அச்சசலாக ரசிகர்கள் காட்டி கிறங்கடிச்சு விட்டுருச்சு செல்லக்குட்டி. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபேஸை பாருங்கள். இந்த ஃபேஸை பார்த்தோன்னே உங்களுக்கு மூடு முட்டிட்டு வந்துடும். ஏன்னா சும்மா வயசு 31 தான் ஆகுது. ஆனால் செல்லத்துக்கு ஃபேஸ் நல்லா மெச்சூரிட்டியாக பெருசாக அகலமாக இருக்கே. ஆனால் இந்த முகத்தில் தண்ணியை தெளிச்சு விட்ட மாதிரி வெட் ஃபேஸாக இருக்குது. இந்த ஃபேஸை பார்த்தோன்னே ரசிகர்களுக்கு மூடு முட்டிட்டு வந்துடும். ஆமாங்க, செல்லத்தோட உதட பாருங்கள். உதடு மூக்கு எல்லாமே பார்க்குறதுக்கு சும்மா கிருகிருன்னு சும்மா சிறுன்னு சூடேற்றி விடுது. அந்த அளவுக்கு செல்லக்குட்டி சும்மா சூப்பராக இருக்குது இந்த காஸ்டியூமில். அட அந்த கண்ணை நெய் பண்ணு மாதிரி இருக்குல்ல, அட கடிச்சு சாப்பிட நல்லா ஏதுவாக தாங்க இருக்குது. ஆரம்பத்தில் வரும்போது கொழு கொழுன்னு சும்மா இப்படி இருந்த அமுல் பேபி அதுக்கடுத்து சும்மா வெயிட் லாஸ் பண்ணி சும்மா சூப்பராக வந்துருச்சு. பார்த்துட்டு இருக்கிறது செல்லத்தோட அக்கிள் தரிசனம். அட அக்கிளை காட்டியே தான் இப்போ ரசிகர்களை கிறங்கடிச்சிட்டு இருக்கு. அடுத்து பெர்ஃபெக்டான ஷேப்னா இதாங்க அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் ஏங்கிக்கிட்டு இருக்கும்போது அட நான் இதை விட சூப்பராகவே காட்டுவேன் ஃபங்க்ஷனுக்கு வரும்போது, அதுவும் சேரீயில் இந்த மாதிரி இறக்கி விட்டு இடுப்பு மடிப்பையும் காட்டி பின்னழகையும் எடுப்பாக தூக்கி காட்டி அட எனக்கு டிக்கி ராணினே ஒரு பட்டம் கொடுக்கலாங்க, அந்தளவுக்கு சும்மா சூப்பராக என்னோட டிக்கி இருக்குது பாருங்கன்ற மாதிரி செல்லக்குட்டி திரும்பி நின்று போஸ்ட் கொடுத்து ரசிகர்களை கிறங்கடிச்சு விட்டுருச்சு. அட இந்த ஃபோட்டோ பாருங்கள். இந்த ஃபோட்டோவில் அப்படியே பெர்ஃபெக்டாக மூடு மூஞ்சினே சொல்லலாம். ஏன்னா செல்லக்குட்டியோட ஃபேஸு அந்த மாதிரி சும்மா மூடு முட்டிக்கிட்டு வர்ற அளவுக்கு செம்ம சூப்பராக இருக்குது. அட இந்த கோட்டு போட்டிருந்தாலும் அந்த கேப்பில் தெரிகிற மாம்பழம் இருக்கே, அந்த மாம்பழம் கிடச்சா இந்த வெயிலுக்கு நான் ஜூஸ் போட்டே குடிச்சிருவேன் அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் ஏங்கி போயிருக்காங்க. ஃப்ரெண்டோட மேரேஜுக்கு செல்லக்குட்டி வரும்போது இந்த மாதிரி கும்முன்னு sleeveless ஜாக்கெட்டை போட்டுக்கிட்டு செம்மையாக அக்கில் காட்டி ரசிகர்களை கிறங்கடிச்சிருக்கு. அதுவும் அந்த மேங்கோ எட்டி பார்க்குதுங்க. அட அந்த மேங்கோ தரிசனம் தரிசனம் தாங்க. ஒரு காலத்தில் இப்படி காட்டிக்கிட்டு இருந்த Keerthy Suresh இப்போ ஓப்பனாகவே மேங்கோவை காட்ட ஆரம்பிச்சிருச்சு. நீங்களே பாருங்கள், மேங்கோ பெருசு தான் செல்லத்துக்கு. செல்லத்தோட இந்த இண்டிவிஜுவல் வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு நாங்கள் நம்புகிறோம். அப்படி பிடிச்சிருந்தா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்ஸை போடுங்க. அடுத்து எந்த ஹீரோனை பற்றி இண்டிவிஜுவல் வீடியோ வேணும் அப்படின்றதையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. பப்ளியாக இருக்க இந்த Keerthy Suresh பிடிச்சிருக்கா, இல்லை கிளாமர் குயினாக இருக்க இந்த Keerthy Suresh பிடிச்சிருக்கா அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Trending Focus சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.